ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் தேவ் ஃபுட் ப்ராடக்ட். நம்ம தேவ் ஃபுட் ப்ராடக்ட்டில் முன்னாடி நம்ம என்ன பார்த்தோன்னா ஃப்ளவர் பாட்ஸ், அதுக்கப்புறம் லைட் பெல்ட்ஸ், இதெல்லாம் மண்ணில் செஞ்சது பார்த்தோங்க. இப்போ நம்ம இதெல்லாம் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குழம்பு ஊற்றி வைக்கிற மாதிரியான இல்லை பொரியெல்லாம் எடுத்து வைக்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா ஒயின் கிளாஸஸ். இது பார்த்திங்கன்னா டீ கப்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வித் பிளேட்டோடவே நமக்கு வந்துருங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது வந்து மோர் ஊற்றி வைக்கிற மாதிரியான கிண்ணங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது பெரிய வாணல், இந்த மாதிரி மூடியோடவே வந்துருங்க. இதெல்லாம் நமக்கு ஸ்பெஷலாக இது வந்து பார்த்திங்கன்னா பேன். இது நம்பவே மாட்டீங்க, யாருமே பார்த்துருக்க கூட மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து மீன் மீன் குழம்பு வைக்கக்கூடிய ஒன் சைட் வாணலுங்க. ஒன் சைட் கை பிடிச்சிட்டு வைக்கிற மாதிரியான வாணல். இது மீன் குழம்பு வைக்கக்கூடிய பாத்திரம். இதை விட பெரிய பாத்திரமே நம்மக்கிட்ட இதை பாருங்கள். இது இதை விட இது சின்ன சைஸுங்க. இது பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் நம்ம ஃப்ளவர் டெக்கரேட் பண்ணி வைக்கிற மாதிரியான பூஜாடிங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மரில் வந்து நம்ம ஐஸ் வாட்டர்லாம் குடிச்சு குடிச்சு நம்ம உடம்பு வந்து கெடுதல் தாங்க இதெல்லாமே குடிக்கிறது. இந்த மாதிரி நம்ம மண் பாத்திரம்லாம் யூஸ் பண்ணும்போது நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மண் பாத்திரம் யூஸ் பண்ணதுனால தாங்க எந்த விதமான பெரிய நோயுமே இல்லாமல் ரொம்ப காலமே வந்து வாழ்ந்தாங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட மூணு சைஸ் மூணு டிசைன்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குங்க. வித் மூடியோடவே நம்மக்கிட்ட வந்து இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து வாணலுங்க. இது வந்து மண்ணில் செஞ்சப்பட்ட வாணல். இது வந்து கருப்பு வாணலுங்க. இதில் ரொம்ப இதுதாங்க ரொம்ப பெருசு. இது வித் மூடியோடவே நம்ம வந்து கொடுத்துட்றோங்க. பாருங்களேன். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான விளையாட்டு பொருட்கள்ங்க. இது எல்லாமே மண்ணில் செய்யப்பட்டது தாங்க. பாருங்கள், பானை, இதெல்லாம் வந்து அடுப்பு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது வந்து பாத்திரங்க. அடுத்ததாக பாருங்கள் வந்து இது வந்து டம்ளர்ஸுங்க. இது மாதிரி நம்மக்கிட்ட மூணு டம்ளர் வெரைட்டி இருக்குங்க. இது வந்து வாணல், இது வந்து பெரிய டம்ளர், இது இதை விட குட்டியாக இருக்கிறது இது பாருங்கள், இது வந்து குட்டி டம்ளருங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு விளையாட கொடுக்கறதுனால அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து விளையாடுவாங்கங்க. இது பார்த்திங்கன்னா பிளேட்டுங்க. இந்த மாதிரி சேஃபாக ஹேண்டில் பண்ணுவோம். இப்போலேருந்தே நம்ம குழந்தைங்களாம் வந்து கற்றுப்பாங்கங்க. நான் குழந்தைங்களுக்காகவே இந்த மாதிரி பாருங்கள். இது வந்து இது பாருங்கள் தோசைக்கல். குழந்தைங்க விளையாடக்கூடிய ஸ்பூன் கூட நம்மக்கிட்ட வந்து இருக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நன்றி.